சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலயும் முதல் விஷயமே பாத்தீங்கன்னா, இப்போது சமாதான பேச்சுவார்த்தை வந்து ஒரு நல்ல ஒரு முடிவை எட்டியிருக்கு. அதுவும் அமெரிக்காவோடு நேரடியாகவே வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகளுடைய தலைவர்கள் வந்து பேசியிருக்காங்க. தோஹா கத்தார்ல வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. நேரடியாக வந்து அமெரிக்காவுடைய வெளியுறவு தூதராக இருக்கக்கூடிய விகாஃப் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பேச்சுவார்த்தையில பங்கேற்றிருக்காங்க. அமெரிக்கா, அதுக்கப்புறம் வந்து மத்தியஸ்தன குழு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா காசால இருக்கக்கூடிய போராளிகள் மூன்று பேருமே கலந்து பேசியிருக்காங்க. இப்ப வந்து இது ஒரு நல்ல முடிவை எட்டி இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கடைசி சுற்று போனா அவ்வளவுதான், போர் நிறுத்தம் வரப்போகுதுன்னு இருக்காங்க. ஆனா வந்து இப்பவே முடிவாயிருச்சு அப்படிங்கிறதை அறிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு மாசம் போர் நிறுத்த போறாங்க முதல் கட்டமாக. அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள நிரந்தர நிறுத்தத்தை பத்தி பேசிடுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நிரந்தர நிறுத்தத்துக்கான போர் நிறுத்தம் தான் அப்படின்னு சொல்லிதான் இப்போது அமெரிக்கா கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு மாசத்துல பாத்தீங்கன்னா வெறும் பத்து பிணை கைதிகளை தான் வந்து விடுவாங்க காசா தரப்புல இருந்து. அந்த பிணை கைதிகளையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாவது மாச கடைசியில தான் வந்து விடுவாங்க, ஆரம்பத்துல விட மாட்டாங்க. ஆனா இந்த ரெண்டு மாச போர் நிறுத்தத்திலயுமே என்ன பண்ணணுமாமா, அறுபது நாட்களுமே வந்து தடையில்லாம காசா மக்களுக்கு உணவு, நீர், மருத்துவம்னு சொல்லிட்டு அதை விநியோகம் செய்யணும். இதுவரையும் வந்து டெய்லி இத்தனை ட்ரக்குன்னு பேசுவாங்க. ஆனா இந்த தடவை என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படிலாம் கிடையாது, எங்களுக்கு ரொம்ப பற்றாக்குறை இருக்கிறதுனால அளவில்லாம விடணும் அப்படிங்கிறதை மட்டும் பேசியிருக்காங்க. அப்ப தினமும் எவ்வளவு வேணா விடலாம் அப்படிங்கறதுதான் வந்து இதனுடைய அர்த்தம். அப்படி நீங்க வந்து அளவில்லாம வந்து நீங்க விட்டுட்டு இருந்தா மட்டும்தான் நாங்க இந்த போர் நிறுத்தத்தை வந்து கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மேற்கொண்டு வந்து அடுத்தடுத்து அந்த அறுபது நாட்களுக்குள்ள அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள மத்த மத்த பேச்சுவார்த்தைகள்லாம் வரும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. மத்த பிணை கைதிகளை பத்தியான தகவல்கள், அதுக்கப்புறம் வந்து இறந்தவங்களை உடலை ஒப்படைக்கிறது அப்படிங்கக்கூடிய செய்திகள்லாம் அப்பதான் வந்து அவங்க பேசுவாங்க. ஆய்வாளர்கள் வந்து பொறுத்தளவுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் வந்து போதுமான தகவல் கிடைக்கல. ஆனா அமெரிக்காவுக்கும் இப்போது காசா இருக்கக்கூடிய போராளிகளுக்கும் நடுவுல ஒரு சமாதான பேச்சுவார்த்தை வந்து ஒரு நல்ல முடிவை எட்டி இருக்குது அப்படிங்கிறதை மட்டும் அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுடைய ராய்டர் ஊடகத்துல வந்து இந்த செய்தியை வந்து போடும்போது இதை இஸ்ரேல் ஏத்துப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டவுட்டான ஒரு விஷயம்தான். ஆனா அமெரிக்கா வந்து இந்த தடவை சமாதானத்துக்கு போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுல இருக்கிறாங்க. அதனால அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்க, காசாவோடு ஒரு சமாதானத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. பார்க்கலாம் இஸ்ரேல் இதை என்ன சொல்ல போறாங்கன்ட்டு. ஏன்னா வந்து அமெரிக்கா ஒரு சமாதானம் பேசி முடிவு பண்ணதுக்கு பிறகு அதை வந்து இஸ்ரேல் மறுத்துட்டு போர் செஞ்சா அதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன பண்ண மாட்டாங்க, அதற்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. முக்கியமா வந்து ட்ரம்ப்பை பொறுத்தளவுக்கு நம்ம நம்பவே முடியாது. எப்படி ஜெலன்ஸ்கிக்கு வந்து முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் வந்து சப்போர்ட்டே பண்ணல, ஒரே சண்டையான சண்டை போயிட்டு இருந்துச்சு. ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு வந்து மிரட்டிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மாசமா ஜெலன்ஸ்கிக்கு சப்போர்ட்டா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, உக்ரைன் ரஷ்யா போர்ல வந்து ஆயுதங்களை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு.
அதனால வந்து ட்ரம்ப்பை பொறுத்தளவுக்கு அவருடைய சொல் பேச்சு கேட்டா அவர் சப்போர்ட் பண்ணுவாரு, அப்படி இல்லாட்டினா அவர் சப்போர்ட் பண்ண மாட்டாருங்கிறது தான் நம்ம பல நிகழ்வுகள்ல பார்த்திருக்கோம். பார்க்கலாம். இப்போது அமெரிக்கா வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையை இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணுனா போர் நிற்கும், சப்போர்ட் பண்ணாட்டினா கண்டிப்பா இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய முருகல் நிலை ஏற்பட்டு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கனெக்ஷன் அதெல்லாம் வந்து கட் ஆகும். அது மட்டும் கட் ஆயிருச்சுன்னா இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்து ஒரு நஷ்டம் தான் சொல்லணும். இப்பவே ஐரோப்பிய நாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அயர்லாந்து அயர்லாந்து தான் ஐரோப்பிய நாடுகள்லேயே முதல் முறையாக இன்னைக்கு வந்து பார்க்கும்போது வர்த்தக தடைகளை வந்து இஸ்ரேல் மேல கொண்டு வந்திருக்காங்க. இது வரையும் வந்து எல்லாரும் வாயில தான் பேசிட்டு இருந்தாங்க, வர்த்தக ரீதியான தடைகளை எல்லாம் யாரும் கொண்டு வரல. ஆனா இன்னைக்கு வந்து அயர்லாந்து வந்து அறிவிச்சிருக்காங்க, நாங்க வர்த்தக ரீதியான தடைகளை கொண்டு வரோம்ட்டு. பத்தாவதுக்கு நிறைய ஐரோப்பிய நாடுகள் இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக வந்து எழுந்து நிக்கிறாங்க. இந்த நேரத்துல அமெரிக்காவுடைய ஆதரவை வந்து இஸ்ரேல் வந்து தக்க வச்சுப்பாங்களா வச்சுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரும் கேள்வியாக இருக்குது. பார்க்கலாம். மத்தியஸ்தன குழுவே வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு முடிவை நோக்கி போகுது, இந்த போர் நிறுத்தம் வந்து வரப்போகுது அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்தோம். கடந்த ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நம்பல, ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு மாசம் போர் நிறுத்தம் வந்துச்சு. அதனால இந்த தடவை போர் நிறுத்தம் வர்றது வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு உறுதியான விஷயமா தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இஸ்ரேல் வந்து என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே நம்ம இங்க முடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா மஸ்ஜிதுல் அக்ஸால பார்க்கலாம். நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஜெருசலம் டேன்னு சொல்லிட்டு கொண்டாடி இருக்காங்க. ஜெருசலம் டேனா என்னன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வந்து இவங்க போரெல்லாம் செஞ்சாங்க பாருங்க. போரெல்லாம் செஞ்சு பல பகுதிகளெல்லாம் பிரிச்சு எடுத்தாங்கல்ல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா தெற்கு ஜெருசலத்தை என்ன பண்ணியிருந்தாங்க, கைப்பற்றி இருந்தாங்க. பல இடங்களை வந்து புடிச்சு வச்சிருந்தாங்க. அந்த கைப்பற்றி இருந்த அந்த நாள் தான் இந்த ஜெருசலம் டேவாமா. அதுதான் நேத்து என்ன பண்ணிருக்காங்க, போய் செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. எப்பயும் போல அந்த பெண் குரின் அந்த பெண் குரின் வந்து பார்த்தா உள்ளுக்குள்ள வந்து செட்டிலர்ஸ் எல்லாம் கூட்டிட்டு ஒரு ஆயிரம் பேர்த்த கூட்டிட்டு உள்ளுக்குள்ள போயிருக்காரு. போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய மத சடங்குகளை எல்லாம் வந்து தொழுகக்கூடிய இடங்கள்ல வந்து பண்ணிட்டு கொஞ்சம் அராஜகமான வேலைகள் எல்லாம் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது பேட்டி கொடுக்கும் போது, நாங்க ரொம்ப ஒரு கடினமான போர்ல வந்து இருந்து கொண்டு இருக்கிறோம், இருந்தாலும் நாங்க விடாம வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுவரையும் வந்து பார்த்தா நாங்க ஜெயிச்சிட்டு இருக்கோம், எங்களுக்கு கஷ்டம் இல்ல, போராளிகளுக்கு தான் கஷ்டம்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வந்து பார்க்கும்போது அவங்க வாயால அவங்களே ஒரு கடினமான போர்ல தான் நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்துலதான் பென்னி கான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஒரு அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து ஆரம்பத்துல இருந்து நம்ம பார்த்தோம்னா இந்த பெண் குரியனு பென்னி காட்ஸ் இவங்க எல்லாம் பேசுறதே எப்படி இருக்குன்னா, போர் வேணும் அப்படிங்கறத மட்டும்தான் பேசுவாங்க, நிறுத்தணுங்கிறத பத்தி பேச மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பென்னி காட்ஸ் வந்து நம்ம வந்து சொல்றதுக்கே ரொம்ப வேதனையா இருக்கு, ஆனா நம்மளால வந்து பாத்தீங்கன்னா யுத்தத்தை இப்படியே வந்து தொடர முடியாது, இப்படியே நம்ம போனோம்னா இன்னும் பல வருடங்களாகும் நாம வந்து வெற்றியை வந்து எடுக்கிறதுக்கு. அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள போய் சமாதான பேச்சுவார்த்தைக்குள்ள போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பென்னி காட்ஸ் வந்து அறிவிச்சிருக்காரு.
அதாவது இவங்களுக்கு என்னத்தை வந்து கடினமா இருக்குது, வேதனையா இருக்குன்னு தெரியல, போரே செய்ய முடியல, வேற வழி இல்லாம தான் நிறுத்துறாங்க. ஆனா நிறுத்துறது இவங்களுக்கு வந்து ரொம்ப வேதனையான முடிவு தான், சொல்றக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் நான் சொல்லிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, போர் நிறுத்துறது வந்து அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த நெத்தன்யாகுடைய கட்சியை சேர்ந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. இந்த பென்னி காட்ஸ் ஆகட்டும், பென்குரியன் ஆகட்டும், இவங்க எல்லாருமே நெத்தன்யாகுடைய ஆட்சி போனா இவங்களுடைய ஆட்சியும் போயிடும். சோ வேற வழி இல்லாம தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வந்து போரை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இல்லாட்டினா இவங்களே போருக்கு எதிராக தான் நின்றுருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்னால இவங்க தோல்விதான் தழுவிருக்காங்க, எந்த ஒரு வெற்றியும் வந்து பெற்றுக்கொள்ளல. இருந்தாலும் ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காகவே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போரை நடத்த சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இவங்களே வந்து சமாதானத்துக்கு போறது பெட்டர்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டா இந்த நேரத்துலதான் அமெரிக்காவும் சமாதான பேச்சுவார்த்தையை வந்து பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய நெத்தன்யாகுடைய அமைச்சரவையிலேயே இதற்கான அழுத்தம் வந்து என்ன ஆயிரும், அவர்களுடைய உறுப்பினர்களாலேயே வந்து என்ன ஆயிரும்னா எழுப்பப்படும். ஆமா, நம்ம போரை நிறுத்துறதா நல்லது, இப்ப நமக்கு ஒரு ஒப்பந்தம் தேவைப்படுது, நமக்கு கண்டிப்பா வந்து இப்படியே போனா பல வருஷம் ஆயிரும் போர் நிறுத்துறதுக்கு, போரை நிறுத்திட்டு போறதுதான் பெட்டர்னு சொல்லிட்டு அழுத்தங்கள் எழும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இறுதியாக இப்போது காசாக்குள்ள நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தா, நேத்தும் வந்து வான் தாக்குதல்லாம் வந்து செய்யப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய காசாவுடைய தொண்ணூத்தி நாலு சதவீத மருத்துவமனையை முற்றிலுமாக வந்து அழிச்சிருக்காங்க. அங்க இப்ப மருத்துவமனைகள்லாம் இயங்கிட்டு இருக்கிறதே வெறும் ஆறு சதவீதம் தானாமா. அத்தனைக்கும் அங்க வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் அடிபட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நோய்கள்ல பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நாடே ஃபுல்லா வந்து பார்த்தா அழிக்கப்படும் போது அங்க வெறும் ஆறே ஆறு சதவீதம் மட்டும்தான் மருத்துவமனைகள்ல இயங்குதாமா. ஒரு மருத்துவமனைன்னு எடுத்துட்டா அதுல பல பகுதிகள் இருக்கும், குழந்தைகளுக்கு தனியா இன்குபேட்டர் இருக்கும், பிரசவ வார்டு தனியா இருக்கும். இது எல்லாமே சேர்த்தி பார்க்கும் போது ஒரு ஆறு சதவீதம் தான் இயங்குதுன்னா எந்த அளவுக்கு வந்து அந்த மக்களுக்கு மருத்துவம் வந்து தட்டுப்பாடோட கிடைச்சிருக்கும்னு சொல்லிட்டு பாருங்க. அதுலயும் வந்து மயக்க மருந்தெல்லாம் அங்க இல்லவே கிடையாது, இன்குபேட்டர்லாம் வந்து இல்லவே இல்லை. அதனாலதான் குழந்தைகள்லாம் இறந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது முந்நூறு கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடால வந்து அபோர்ட் ஆயிருக்குன்னுலாம் வந்து சொல்றாங்க. ரொம்ப ஒரு வேதனையான நிகழ்வு தான். சாப்பாடே அங்க இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். அப்புறம் எப்படி வந்து பிரசவத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும்? அவர்களுக்கு உணவும் இல்லாம மருந்துகளும் இல்லாம வந்து அவர்கள் மடியணும்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், போர் நிறுத்தம் வந்துச்சுன்னா இந்த நேரத்துல ரொம்ப அவசியமா தான் இருக்கும். ஏன்னா வந்து பதினாலாயிரம் குழந்தைகள் வந்து இறக்க போறாங்க அப்படிங்கறத வந்து டபிள்யூ ஹெச் ஓவே வந்து நேற்று அறிவிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இப்ப போர் நிறுத்தம் வந்துச்சுன்னா மறுபடியும் சாப்பாடு ட்ரக்குகள்லாம் உள்ள வரும்போது நிலைமை கொஞ்சம் மாறும். பொறுத்திருந்து பார்க்கலாம் இஸ்ரேல் வந்து என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அமெரிக்கா வந்து நிறுத்துறதுக்கான பேச்சுவார்த்தையை அவங்க சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்காங்க. இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.